ஸோ மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் வீடு. என்னதான் நம்ம முருகர் கோவிலில் போயிட்டு இங்கே இருக்கிற முருகர் கோவிலில் வழிபட்டாலும் மலை சார்ந்த இடங்கள்ல இருக்க முருகர் கோவிலை வழிபடும் போது அதனுடைய ஒரு ஃபீலே வேற மாதிரி இருக்கும், அதனுடைய வைப்ரேஷன் எல்லாம் பவரே வேற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இவங்களுக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய முருகர் கோவில் போயிட்டு அவங்க இந்த மாதம் முழுக்க வழிபடணும். ஸோ முடிஞ்சால் இந்த மாதம் வந்து குறிஞ்சி ஆண்டவர், கொடைக்கானல் பக்கத்தில் இருக்க குறிஞ்சி ஆண்டவரை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. மகர ராசி திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த மாதம் வந்து திருச்செந்தூர் முருகரை வந்து இவங்க பிடிச்சிக்கணும். திருச்செந்தூர் முருகரை வந்து டைரெக்டாக போய் தரிசனம் பண்ணாலும் சரி, இல்லை வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, ஆனால் கடலுக்கு அவங்க பக்கத்தில் இருக்கிற கடலுக்கு போயிட்டு திருச்செந்தூர் முருகரை மனசில் நினச்சி முடிஞ்சால் திருச்செந்தூருக்கே போயிட்டு அங்கே இருக்கிற கடலில், அதுவும் எஸ்பெஷலி பௌர்ணமி அப்போது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்போது கடலில் நல்லா மூழ்கி நீராடும் போது அவங்க மனசில் இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய பிணி அண்ட் வந்து நெகட்டிவ் வைப்ஸ் ஃபோர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். அண்ட் அவங்களுக்குள்ள ஒரு புதிய வாழ்க்கை கிடைச்ச மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். அதனால் அவங்க நிறைய புதிய விதமான காரியங்கள்லையும் ஈடுபடுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் இந்த மாதம் அவங்க திருச்செந்தூர் முருகரை நினச்சி செய்யணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இங்கே மட்டும்தான் முருகர் வந்து நம்ம சிறப்பாக வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அது கிடையாது. நான் வந்து வேற ஒரு கண்டம் விட்டு கண்டம் போனாலும் இல்லை வேற ஒரு நாட்டில் இருந்தாலும் என்னை அங்கேயும் சிறப்பாக கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் மலேசிய முருகர். ஸோ அப்போது இவங்க எங்கே எந்த ஊர் எந்த நாடுக்கு எவ்வளோ தூரம் போனாலும் முருகருடைய கண் பார்வையில் அவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. முருகரும் இவங்க எங்கே போனாலும் முருகரை அவங்க வழிபடணும். முருகரை வந்து அவங்க வந்து கெட்டிமாக பிடிச்சி அவங்க ஒரு கைட் மாதிரி கை பிடிச்சி போகணும். ஸோ அந்த ஏன்னா இவங்களுக்கு எங்கே போனாலும் யாருடைய சப்போர்ட் இருக்குதோ இல்லையோ முருகருடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். ஸோ இந்த மாதம் அப்போது எங்கே போனாலும் தொடர்ந்து தவறாது அதை மறக்காமல் முருகர் வழிபாடை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்யும் போது ஏதாவது ஒரு வகையில் முருகர் அவங்களுக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.